கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பல முறைகேடான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன. இந்த தேர்தலிலே நான் வீதாசார வேட்பாளராக முகம் கொடுத்திருந்த போதும் போனஸ் ஆசனம் எனக்கு தருவதாக கூறி பின்பு அந்த ஆசனத்தை எங்களுடைய பங்காளி கட்சிகளுக்கு வழங்கியிருந்தோம். இருந்தாலும் அதுவும் எங்களுடைய கட்சியுடைய கொள்கை என்ற ரீதியிலே நாங்கள் பாரபட்சமின்றி செயற்பட்டிருந்தோம். ஆனால் இருந்த போதும் இன்றைய காலகட்டங்களில் தமிழ் மக்களுக்கு, அதுவும் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தப்பட்டுள்ள தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இந்த கனியமண் அகழ்வு, அதே போன்று எங்களுடைய காத்தாடி பிரச்சனைகள், அத்தோடு எங்களுடைய மக்களுக்கு ஏற்கனவே இந்த மனித புதைகுழிகள், ஏனைய பிரச்சனைகளை நாங்கள் அடுக்கிக் கொண்டு போகலாம். ஊடக நண்பர்களுக்கும் மன்னார் மாவட்ட பொதுமக்களுக்கும் என் சக தோழர்கள் மற்றும் இளைஞர்கள், யுவதிகளுக்கு நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் அருளானந்தம் விஜயராஜ். நான் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியுடைய மாவட்ட பொறுப்பாளர். இன்றைய நிலையிலே நான் இந்த ஊடக சந்திப்பை ஏற்படுத்தியதற்கான காரணம், கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பல முறைகேடான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன. அதுவும் சிறப்பாக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சார்பில் கூட்டு கட்சிகளுக்குள் ஒன்றான ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி அங்கம் வகிக்கின்ற வகையிலே நான் ஒரு சில விடயங்களை முன்வைக்க வேண்டியது என்னுடைய கடமைப்பாடு. அந்த விதத்திலே எமது மன்னார் மாவட்டத்தை சார்ந்து உங்களுக்கு தெரியும், கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இடம்பெற்ற இந்த சபை அமர்வுகள் தொடர்பாக சில விளக்கங்களை கூறி என்னுடைய சுயாதீன முடிவுகளையும் நான் இங்கே தெரிவிக்க இருக்கின்றேன். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பானது 2 தேர்தல்களை சந்தித்தது. அந்த வகையில் சங்கு சின்னத்திலே பாராளுமன்ற தேர்தலையும் அதனைத் தொடர்ந்து இறுதியாக இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் இடம்பெற்றது. அந்த தேர்தலிலே நாங்கள் எந்த தேர்தல் எடுத்துக்கொண்டாலும் இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஜேவிபி கட்சியினுடைய எந்த ஆதரவும் வழங்க மாட்டோம், அதனுடைய கொள்கைக்கு முரண்பாக நாங்கள் செயற்பட மாட்டோம், தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து நாங்கள் எங்களை தேர்தலுக்கு முகம் கொடுப்போம், அத்தோடு இந்த சபைகளை அமைப்பதற்கு எங்களுடைய மக்களுடைய ஆணையை பெற்று நாங்கள் தமிழ் தேசிய கட்சிகளோடு தான் சபைகளை அமைப்போம் என்றெல்லாம் நாங்கள் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தோம். தேர்தலிலே நாங்கள் பரப்புரையை அவ்வாறு தான் நகர்த்தி சென்றோம். ஆனால் இருந்த போதும் கடந்த கால அரசியலில் பல குழப்ப நிலைகளை உருவாக்கிவிட்ட இந்த சபை அமர்வு தொடர்பாக எங்களுடைய தலைமையோ அல்லது ஏனைய கட்சிகளோ இதற்கான அல்லது ஏனைய பிரமுகர்களோ எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காத வகையில் நான் இன்றைய தினத்திலே இந்த இடத்திலே ஊடக சந்திப்பை நிகழ்த்தியிருக்கின்றேன். நோக்கம் எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை சார்ந்த சபைகள் 5 உள்ளது. அதிலே 4 பிரதேச சபைகளும் ஒரு நகர சபையும் இருக்கின்றது. கடந்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நானும் ஒரு வேட்பாளராக நியமிக்கப்பட்டேன் கட்சியால். ஆனால் அது கட்சிக்கு முரண்பான ஒரு சில செயற்திட்டங்களால் அவர்கள் என்னை வீதாசார வேட்பாளராக நிறுத்தியிருந்தார்கள். ஆசன பங்குகளிலே ஒரு சில குளறுபடிகளால். பின்பு அந்த இடத்திலே நான் சரி கட்சியினுடைய ஏகமனதான முடிவு என்பதனால் நான் இந்த கட்சியினுடைய முடிவை ஏற்றுக்கொண்டு இந்த தேர்தலிலே நான் வீதாசார வேட்பாளராக முகம் கொடுத்திருந்த போதும் போனஸ் ஆசனம் எனக்கு தருவதாக கூறி பின்பு அந்த ஆசனத்தை எங்களுடைய பங்காளி கட்சிகளுக்கு வழங்கியிருந்தோம். இருந்தாலும் அதுவும் எங்களுடைய கட்சியுடைய கொள்கை என்ற ரீதியிலே நாங்கள் பாரபட்சமின்றி செயற்பட்டிருந்தோம். ஆனால் இருந்த போதும் இன்றைய காலகட்டங்களில் தமிழ் மக்களுக்கு, அதுவும் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தப்பட்டுள்ள தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இந்த கனியமண் அகழ்வு, அதே போன்று எங்களுடைய காத்தாடி பிரச்சனைகள், அத்தோடு எங்களுடைய மக்களுக்கு ஏற்கனவே இந்த மனித புதைகுழிகள், ஏனைய பிரச்சனைகளை நாங்கள் அடுக்கி கொண்டு போகலாம். அதிலும் மிக முக்கியமாக இந்த வைத்தியசாலை பிரச்சனைகள் கூட நாங்கள் முகம் கொடுக்க முடியாத ஒரு நிலையிலே செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே பார்த்தால் சலுகைகளுக்கு விலை போக மாட்டோம், தமிழ் தேசியத்தை நிலைநாட்டுவோம் என்று சொல்லிவிட்டு இன்று சலுகைகளுக்கு விலை போய் தங்களுடைய சுயாதீன முடிவுகளால் சுய நலனத்துக்காய் இன்று தமிழ் தேசியம் கொல்லப்பட்டிருக்கின்றது தான் நான் சொல்ல வேண்டும். மன்னார் மாவட்டத்திலே தமிழ் தேசியம் கொல்லப்பட்டிருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். அதிலும் சிறப்பாக தமிழ் விடுதலை இயக்கம் இதற்கு முழுமையான பொறுப்பை ஏற்க வேண்டும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் கூட்டு கட்சிகளாக இருக்கிற நாங்களும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நான் இதன் தொடர்பாக எங்களுடைய மேல்மட்டத்தோடு உரையாடிய பொழுதும் அதற்கான தீர்வுகள் இன்னும் சொற்ப நாட்களில் நாங்கள் தருவோம் என்று சொன்னார்கள். என்னை பொறுத்தமட்டிலே இது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமே ஒழிய காலப்போக்கில் விட்டால் அது காத்தோடு போய்விடும் என்ற ஒரு நோக்கத்தால் நான் இந்த வழியிலே ஊடக சந்திப்பை நிகழ்த்தியிருக்கின்றேன். என்னுடைய நோக்கம் தமிழ் தேசியத்தில் பால் நாங்கள் செய்த பரப்புரையின்படி எங்களுடைய மக்களுக்கு அடிப்படை உரிமையான தமிழ் தேசியத்தினுடைய கொள்கையை நாங்கள் இன்று புதைகுழியிலே புதைத்து போட்டு இன்று நாங்கள் மன்னார் மாவட்டத்திலே ஏற்கனவே எதிர்த்த ஒரு தலைமையின் கீழ் இருக்கின்ற அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் ரிஷாட் பதினோடும் நாங்கள் கொள்கை ரீதியாக மாற்றம் பெற மாட்டோம், இறுதி வரை நாங்கள் எங்களுடைய கட்சியோடு தான், தமிழ் பேசுகின்ற கட்சி தமிழரசு கட்சியோடு தான் நாங்கள் ஐக்கியமாக செயற்பட்டு சபையை அமைப்போம் என்று சொல்லிவிட்டு இறுதி நேரத்தில் எங்களுடைய கட்சிகள் அனைத்தையும் சோரம் வாங்கி அவர்களுடைய தன்னிச்சையான போக்கிலே, அதுவும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அத்தோடு இன்று தன்னுடைய சுயநலத்திற்காக அவர்களுடைய 2 உறுப்பினர்கள் தவிசாளர்களாகவும் நகரபிதாவாகவும் வர வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக ரிஷாட் பதியினோடு அவருடைய சொந்த இல்லத்திலே கைச்சாத்திட்டு, ரகசியமாக கைச்சாத்திட்டு இந்த வேலைகளை நிறைவு செய்த பின்பு இறுதி கட்டத்தில் தமிழரசு கட்சி மாந்தையிலே எங்களுக்குரிய தர வேண்டிய ஆசனத்தை நீங்கள் தாருங்கள் அப்படி என்று சற்று சமரசம் பேசிய போது அந்த பேச்சுவார்த்தைக்கு உடன்படாது தன்னிச்சையான ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு இறுதி நாள் 23ஆம் தேதி இரவு 2 மணிக்கு பிறகு JVP ஆளுங்கட்சி அரசாங்கத்தோடு சமரசம் பேசி அனைத்து சபைகளையும் தாரை வார்த்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இது எங்களுடைய கட்சியின் கொள்கைக்கு மாறான ஒரு விடயம். இதை நாங்கள் எங்களுடைய கட்சி தலைமைகளுக்கு நாங்கள் சொல்லியும் அசமந்த போக்கிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் இது எவ்வாறு அமையும் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இருந்தபோதும் நான் எனது மாவட்ட பொறுப்பாளர் என்ற ரீதியிலே, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மாவட்ட பொறுப்பாளர் என்ற ரீதியிலே நான் எனது கருத்துக்களை இங்கே முன்வைக்க எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்கின்றது. அந்த வகையிலே நான் இந்த கட்சிக்கு தனிப்பட்ட முறையிலே எனது ராஜினாமா கடிதத்தினை நான் அனுப்பியிருக்கின்றேன், கட்சிக்கு நான் அனுப்பியிருக்கின்றேன். இனி வருகின்ற காலங்களில் இந்த தமிழ் தேசியத்தை புறக்கணித்து தமிழ் தேசியத்தை கொன்று புதைத்த இந்த கட்சிகளோடு ஒருபோதும் நான் கூட்டு சேர்ந்து செயற்பட மாட்டேன் என்று நான் ஒரு தீர்க்கதரிசனமான முடிவை எடுத்திருக்கின்றேன். ஆகவே எதிர்வரும் காலங்களில் தமிழ் பேசுகின்ற மக்கள், எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகளுக்கு நாங்கள் சரியான பாதையை காட்ட வேண்டும். இன்று தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு போலி அரசியல் செய்து கொண்டு போக்கிலித்தனமான சேவைகளை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த கட்சிகள் மத்தியிலே நாங்கள் எவ்வாறு எமது தமிழ் இனத்தினுடைய போராட்டங்களை அல்லது அவர்கள் இருந்த அந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதவிகளை நாங்கள் வைத்துக்கொண்டு ஏன் இவ்வாறு செயற்படுகிறார்கள் என்பது எனக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்று நாங்கள் முகநூல்களை எடுத்து பார்த்தாலும் சரி, ஏனைய ரோடுகளிலே சென்றாலும் கூட எங்களை கேலியாக பார்க்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் நிலையிலே இந்த தமிழர் விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், பார்லமெண்ட் உறுப்பினர் அவர்கள் எங்களை இப்ப நடுரோட்டில் விட்ட மாதிரி தான் தெரிகிறது. ஆகவே இதுவர காலங்களில் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு சரியான சேவையை செய்ய வேண்டும். அதன்பால் நான் என்னுடைய தனிப்பட்ட முடிவாக இந்த கட்சியிலும் இருந்தும் மாவட்ட பொறுப்பாளர் பதவியிலிருந்தும் விலகிக் கொள்வதோடு எதிர்வரும் காலங்களில் தன்னிச்சையாக சுயாதீன குழுக்களோடு நான் தனியாக சுயேட்சை குழுவை போட்டாவது எனது மக்களுக்கு சரியான சேவையை வழங்குவேன் என கூறி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.